கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் புலிகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் முகிலரசன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், உள்ளிட ஒதுக்கீடு தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஆகி போகிறது. தீர்ப்பு வந்து முடிந்தாலும் அதற்கான சர்ச்சைகள் வந்து இன்னும் முடியாத சூழலில் தான் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா விசிகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு thirumavalavan அவர் வந்து சீராய்வு மனு செய்தது வந்து அருந்ததியர் இடஒதுக்கீடுக்கு எதிராக அந்த மனு இருப்பதாக பல்வேறு தரப்பினர் வந்து கருத்து தெரிவித்துக் கொள்கிறாங்க. ஒரு தரப்பினர் வந்து அந்த சீராய்வு மனுவை வாபஸ் வாங்குன்ற மாதிரியான ஒரு கருத்து வைக்கிறாங்க. முதல்ல இந்த உள்ளீடு ஒதுக்கீடுக்கான பிரச்சனை எப்போ வந்துச்சுங்க சார்?
அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு கால கோரிக்கை. நம்முடைய முன்னோர்கள், நமக்கு முந்தைய தலைவர்கள் வந்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அதை அங்குல அங்குலமாக நகர்த்தி 2008க்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை அவர் வந்து படைச்சிருக்கிறார். அதை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் இந்த வேலையை செய்கிறாங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்த்துடலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் 89க்கு பிறகு குறிப்பாக மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஆதிக்கத்தை எதிர்த்து களத்தில் நின்ற முக்கியமான இயக்கம் தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா, அதன் பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய சாராய கும்பலை, சாதி வெறியர்களை, கந்துவட்டி கயவர்களை சேரி புயல்களிலிருந்து அடித்து விரட்டி தெருவையே தூய்மைப்படுத்திய ஒரு மிகப்பெரிய இராணுவ இயக்கம் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இந்த போராட்டத்தில் பல தோழர்கள் உயிரை இழந்திருக்கிறாங்க. பல தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கை சிறையிலே கழித்திருக்கிறார்கள். இதை யாராலும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அவ்வளவு தழும்புகளை இந்த இயக்கம் பெற்று வளர்ந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஆலமரமாக இருந்தால் கூட ஆணிவேரே மதுரை தான். ஆணிவேரே மதுரையில் இருக்கக்கூடிய தோழர்கள் தான். குறிப்பாக மதுரையில் இருக்கக்கூடிய, மதுரை நகருக்குள் இருக்கக்கூடிய சேரி பகுதியாக நாம் கருதப்படுகிற அருந்ததியர் மக்கள் வாழ்கிற பகுதிகள் தான். இன்றைக்கும் அந்த அடையாளம் தழும்புகள் அந்த பகுதிகளில் இருக்கு. இன்றைக்கு thirumavalavan எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அந்த மக்கள் இன்னும் அவரை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இதை வந்து நாம் எப்போதும் மதிக்கிறோம். இந்த நிலையிலிருந்து எந்த நிலையிலும் நாங்கள் நம்முடைய மக்கள் மாறப்போகிறதே இல்லை. ஆனால் இப்படி ஒரு பல காலகட்டங்களில் தலைவர் thirumavalavan வந்து அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டை ஆதரித்தே பேசியிருக்கிறார். இந்த 30 ஆண்டு கால வரலாற்றில் அவர் எந்த இடத்திலும் எதிர்க்கவே இல்லை. சில இடங்களிலே மறைமுகமாக அதை எதிர்த்ததற்கான சுவடுகள் இருக்கின்றன.
என்னென்ன விதத்துல மறைமுகமாக இருக்காங்க?
இப்போ வந்து 2008க்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அனைத்து தலைவர்களையும் அமர வைத்து அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு வழங்குவதற்கு இந்த அரசு முன்னெடுக்கிறது. அதற்கு தேவையான தரவுகள் கையில் இருக்கிறது, எல்லோருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இதன் மீது நீங்கள் கருத்து சொல்ல வேணும் அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. பல்வேறு தலைவர்கள் இப்போ நிறைய அங்கே வந்த 99 விழுக்காடு தலைவர்கள் முழு மனதோட அதிமுகவை தவிர முழு மனதோட ஆதரிக்கிறோம் என்று தங்களுடைய கருத்தை தெரிவித்தார்கள். கிருஷ்ணசாமி மட்டும்தான் அந்த கூட்டத்தில் இன்றைக்கு கருப்பு, அந்த நாள் கருப்பு நாள், இது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியேறிவிட்டார். thirumavalavan அவர்கள் ரெண்டு செய்தியை அவர் அங்கே சொல்லியிருக்கிறார். ஒன்று வந்து இது இடஒதுக்கீட்டுக்கு பதிலாக வேறொரு ஏற்பாடை செய்யலாம், ஒரு ஆணையத்தை ஏற்படுத்தி ஒரு நிதியை ஒதுக்கி அவர்களுக்கு அந்த ஆணையின் மூலமாக செய்யலாம் என்று ஒன்று சொன்னார். இன்னொரு கருத்து என்ன சொன்னால், வருகிற 10 ஆண்டுகளுக்கு முழுக்க முழுக்க 18% இடஒதுக்கீட்டையுமே வந்து அருந்ததியர்கள் கொடுத்து விடலாம்.
நல்ல கருத்து தானே, அதை வரவேற்கலாம்ல. 18%
இது வந்து ரொம்ப மோசமான கருத்து.
எந்த வகையில்?
18% அருந்ததியருக்கு கொடுப்பதற்கு இவருக்கு அதிகாரமே கிடையாது, இவருக்கு ரெப்ரசன்டேட்டிவே கிடையாது. மற்ற எஸ்சி மக்கள் வந்து ஒப்புதலோடு தான் செய்ய முடியும். இது நகைச்சுவையான ஒரு இது, அது அவர் சொல்லியிருக்கவே கூடாது. ஒன்று. இன்னொன்று அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், உள்ளிட ஒதுக்கீடு கூடாது, தனி இடஒதுக்கீடு தான் வேண்டும் என்று சொன்னார். இது எல்லாமே உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் 2008 நின்றிருக்கார் என்பது உண்மை. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வரைக்கும் தலைவர் thirumavalavan கூட தான் நான் நின்று கொண்டிருக்கிறோம். ஏன்னா அவர் முன்னத்தியர் என்று சொல்லுவார். முன்னத்தியர் சரியாக போனாதான் பின்னாடி வருகிற ஏரெல்லாம் நேராக போகும். அவர் தலித்து விடுதலைக்கு இவர் முன்னத்தியர். அவ்வளவு இந்த மக்களுக்காக அவ்வளவு தியாகத்தை செய்திருக்கிறார். அதனால் இதெல்லாம் அவர் சொன்னால் கூட செஞ்சால் கூட மறைமுகமாக அவர் நகர்த்தி விட்டால் கூட இன்றும் அவர் கூட தான் நம்ம நின்றுட்டே இருக்கோம். அவரை பற்றி எந்த அவதூறும் நம்ம இது வரைக்கும் பரப்பல. ஆனாலும் இவர் இந்த இடஒதுக்கீட்டில் செய்கிறது தவறு.
இல்லை, கூட நிற்கிறேன் சரியா பண்றாருன்னு சொல்றீங்க எல்லா இடத்துலையும், ஆனால் தவறுன்னு சொல்றீங்க எந்த இடத்துல சொல்ல வரீங்க?
இடஒதுக்கீடு மட்டும்தான் தவறு. உள் இடஒதுக்கீட்டில் அவர் உச்சநீதிமன்றத்தில் வாதிடுறாரு, அதுதான் தவறு. இதை தவிர்த்து தீண்டாமை, வன்கொடுமை, படுகொலை, பிஜேபி எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, மது ஒழிப்பு உள்ளிட்ட பல்வேறு செயல் திட்டங்களில் நமக்கு முன்னத்தியர் அவர்தான், நமக்கு முன்னோடி, அவர்தான் தலைவர். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் ஏன் இந்த துரோகத்தை செய்கிறார் என்றுதான் நமக்கு ஒன்றும் புரியவில்லை, விளங்கவில்லை.
இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய ரெண்டே ரெண்டு சாராம்சம்தான். ஒன்று, உள் இடஒதுக்கீடு வழங்கலாம், செல்லும், ஏற்கனவே நடைபெறுகிறது போல நடைமுறைப்படுத்தலாம், ஒன்று. ரெண்டாவது, இந்த உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உண்டு இந்தியா முழுவதும் என்கிற கருத்து. இதில் வந்து இது வந்து தீர்ப்பு. ஆனால் கருத்தாக தீர்ப்பை கடந்து வேறொரு பக்கத்தில் கருத்தாக ஒரு செய்தி, கிரிமிலேயரை பயன்படுத்த முடியுமா, ஆலோசனை செய்யுங்கள் என்கிற கருத்து. இதுதான் அந்த தீர்ப்பினுடைய மைய கரு. அண்ணன் thirumavalavan அவர்கள் கிரிமிலேயரை எதிர்த்து மனு தாக்கல் செய்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் மோடி அரசாங்கம் தலித்து நாடாளுமன்ற உறுப்பினரை எல்லாம் அழைத்து பேசி அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிரிமிலேயர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். பிறகு மந்திரி சபையை அழைத்து மந்திரி சபையினுடைய கருத்தை கேட்டு மந்திரி சபை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கான்ஸ்டியூஷனில் இடம் இல்லை கிரிமிலேயரை பயன்படுத்துவதற்கு, எனவே நாங்கள் கிரிமிலேயரை பயன்படுத்த மாட்டோம். இப்போ தலைவர் thirumavalavan வாதிடக்கூடிய அந்த கிரிமிலேயருக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லை. அவங்க சரியாக விளக்கம் கொடுத்துட்டாங்க. இப்போ தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, பிஜேபி அரசாங்கம் சொல்கிறதுனால தான் நாங்கள் சந்தேகப்படுறோன்றாங்க. இது யார் சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம், பிஜேபிக்காரன் இதை செய்கிறான், மக்களை வந்து துண்டாடுறான், கூறு போடுறான், அதனால தான் நாங்கள் சந்தேகப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, தலைவருக்கு தாய் ரொம்ப கொடூரமானவள் என்பதற்காக குழந்தையை கொல்ல முடியுமா? குழந்தைங்கிறது உள் இடஒதுக்கீடு, தாய்ங்கிறது பிஜேபி அல்லது உச்சநீதிமன்றம். அப்போ அவங்க ரொம்ப கொடூரமானவங்கிறதுக்காக நீ குழந்தையை கொல்ல பார்க்குறீங்களா, எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் எங்களுடைய கேள்வி. ரெண்டாவது வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம், இதை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, நாங்கள் தேசிய அளவில் பேசுகிறோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, உச்சநீதிமன்றத்தில் உங்களுடைய வாதம் வந்து மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடாது என்பதுதான் உங்களுடைய தலையாய வாதம்.
அந்த தீர்ப்புலேயே அவங்க அளித்திருக்க மனுலேயே பார்த்தோம்னா அருந்ததியர்ன்ற வார்த்தையை எங்கேயுமே இல்லாமல் இடம்பெறலன்னு ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டுறாங்க.
இது எல்லாமே வந்து நம்மளை குழப்புறது, நம்மளை வந்து திட்டமிட்டு குழப்புறது. அதாவது ஒரு தலைப்பு இருக்கும், அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும், அந்த தலைப்பு கீழே ஒரு பாரா ஃபுல்லாக இருக்கும் அம்பேத்கர் கருத்து. அந்த கருத்துக்கு எதிராக பதில் சொல்லிட்டு நாங்கள் அம்பேத்கர் பேரவே சொல்லலைன்றது எப்படி நியாயமாக இருக்கும்? தலைப்பு அம்பேத்கர், கீழே கருத்து ஒரு பாரா இருக்குது, அந்த பேராவுக்கு நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, தவறுன்னு சொல்கிறீங்க. சொல்லிட்டு நாங்கள் அம்பேத்கர் பேரை உச்சரிக்கவே இல்லை, நாங்கள் அம்பேத்கருக்கு எதிராக இல்லைங்கிறது எவ்வளவு மோசமானது. அதை தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்திய அளவில் மாநில அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடாதுன்னு நீங்கள் வந்து பெட்டிஷன் போட்டுட்டு அருந்ததியரை பற்றி பேசலைன்னா உங்கள் பெட்டிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்களுடைய வழக்கறிஞனுடைய வாத திறமையினால் நீங்கள் வெற்றி பெற்று உச்ச நீதிமன்றம் மாநிலங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை ரத்து செய்யுதுன்னு சொல்லிட்டா என்ன நடக்கும்? மாநில அரசு வழங்கிய அந்த இடஒதுக்கீடு அப்படியே நீர்த்து போயிடும், ரத்தாயிரும். இது கூட எங்களுக்கு புரியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது எப்படி நியாயமா இருக்கும்? இது என்ன, இது எங்கிருந்து நீங்க வந்து இதை கண்டுபிடிக்கிறீங்கன்னு தெரியல. திரும்ப மாற்றி மாற்றி பார்த்துட்டு சொல்றதுக்கு பெட்டிஷன்ல ஒரு வார்த்தையை தெளிவாக போட்டிருக்கிறீங்க, ஸ்டே கேட்குறீங்க, ஸ்டே வேணும் அப்படின்னு. 17 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கிற இந்த இதுக்கு நீங்கள் வந்து ஸ்டே கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஸ்டே கொடுங்கன்னா என்ன அர்த்தம்? நிப்பாட்டுங்கன்னு தான் அர்த்தம். உச்சநீதிமன்றத்தில் நிப்பாட்டுங்கன்னு நீங்கள் வந்து பெட்டிஷன் போட்டுட்டு இங்கே வந்து நான் தடுக்கவே இல்லைன்னா எப்படி?
இல்லை, அது இன்னொரு தரப்பினர் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, நாங்கள் தமிழ்நாடை விட்டுட்டோம், பஞ்சாப் ஹரியானாவுக்கு மட்டும் நாங்கள் ஸ்டே கேட்குறன்ற மாதிரியான ஒரு கருத்து வைக்கிறாங்க.
ஆல் இண்டியான்னு போட்டிருக்காதுல அப்படின்னா நீங்கள் பஞ்சாப், ஹரியானா, ஆந்திரான்னு மென்ஷன் பண்ணீங்களா? இப்போ ஒருவேளை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய நடைமுறையை ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு போலயே தேசியம் முழுவதும் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு அதில் போட்டிருக்கீங்களா? இல்லை. அப்புறம் எப்படி நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னு எங்களை சொல்ல முடியும்? அங்கே ரெண்டு வார்த்தை ரொம்ப ஆபத்தான வார்த்தையை நீங்கள் போட்டிருக்கீங்க. அதில் ஒன்று ஸ்டே கேட்குறீங்க, ஸ்டே கொடுத்தான்னா முடிஞ்சு சோழி. இன்னொன்று வந்து மாநிலத்துக்கு அதிகாரம் கூடாதுன்றீங்க, அதிகாரம் இல்லை என்று தீர்ப்பு வந்துட்டா சோழி முடிஞ்சுச்சு. நீங்கள் எந்த மக்களை ஏமாத்துறதுக்கு நீங்கள் இவ்வளோ வேலை பார்க்குறீங்க? எப்படி இப்படி சுற்றி சுற்றி நீங்கள் வந்து எங்களை குழப்பிட்டே இருக்கீங்க? எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குறீங்கன்ற நான் தலைவருக்கு வந்து நான் அன்பான வேண்டுகோளாகவே இதை வைக்கிறேன். இது உங்களுக்கே தெரியும், இது வந்து தோற்று போயிடும் அப்படின்னு. நீங்கள் வந்து 9 நபர் அடங்கிய பெஞ்சுக்கு போனாலும் சரி, 11 நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சுக்கு போனாலும் சரி, இங்கே தீர்ப்பு கொடுத்தவங்க தான் அங்கே வரப்போகிறாங்க. அது தள்ளுபடி ஆயிரும்னு உங்களுக்கே தெரியாதா? ஏன் இப்படி வந்து தேவையில்லாமல் ஒரு யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக அவங்களே ஏமாத்துறீங்க, இங்கே இவங்களே ஏமாத்துறீங்க?
இல்லை, யாரை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அவங்க?
அவங்களுக்குன்னு ஒரு சமூகத்தையோ அல்லது ஒரு ஓட் பேங்கையோ திருப்திப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது.
அப்போ அவங்க கூட இருக்கவங்க ஃபுல்லாமே அருந்ததி இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்க மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்காங்க. அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய குழு இயங்குது. அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டை எதிர்ப்பதற்கு, அதை காலி பண்றதுக்கு மிகப்பெரிய ஒரு சமூக விரோதர் கும்பல் இயங்குது. அந்த கும்பலை தான் இவர் அவருடைய எம்பி ரவிக்குமார் வந்து கையில் எடுத்துக்கிட்டு, அந்த ரவிக்குமார் தான் இந்த நம்முடைய தலைவர் திருமாவளவனை வந்து திசை திருப்புறாருன்னு தான் நான் குற்றச்சாட்டாக வைக்கிறேன். நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிற ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், மாநாடு கிட்டத்தட்ட 80% நிகழ்ச்சிகளில் ரவிக்குமார் வரவே மாட்டார்.
அவர் புத்தகம் எழுதுவார், அவர் கட்டுரை எழுதுவார், தமிழ் மண்ணுக்கு வரமாட்டார், தமிழ் மண்ணை பற்றி கவலைப்பட மாட்டார். thirumavalavan நடத்துகிற தினந்தோறும் நடத்துகிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கண்டுக்கவே மாட்டார். அத்தி பூத்தது மாதிரி ஏதாவது ஒரு மாநாட்டில் தான் அவர் வருவார். அப்படி வர்றவர் எதுக்கு இந்த வந்து இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை வந்து உன்னிப்பாக கூர்மைப்படுத்தி அதை வந்து நீர்த்து போகிறதுக்கு வந்து இவ்வளவு முனைப்பு காட்டுறாரு? அங்கே கூப்பிட்டு போகிறாரு, மினிஸ்டர்ஸ்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்க வைக்கிறாரு, தலித் எம்பிகள்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்க வைக்கிறாரு. கடைசி அவங்கெல்லாம் வந்து சீராய்வுக்கு போகலைன்னு தெரிஞ்சோன்னா இவங்களே போய் சீராய்வுக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டை எதிர்க்கிற ஒரு பெரிய கும்பல்கிட்ட வந்து இவங்க விலை போயிட்டாங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆமாம், இப்போ நீங்கள் சொல்கிற கருத்துல வந்து பார்த்தா அவங்க பல்வேறு நபர்களை பார்த்தாங்க. அவங்களாம் உண்மையிலேயே மனு போட்டிருக்காங்களா சீராய்வு மனு?
இல்லை, இவங்க எல்லாமே மினிஸ்டர்கள் வந்து எல்லாமே வந்து பிஜேபி அலைன்ஸில் இருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய கோரிக்கையை டிமாண்டை வந்து அரசுகிட்ட சொல்லிட்டாங்க, அரசு ஏற்றுக்கிருச்சு. அதனால் அவங்க மேல் நடவடிக்கை வேற எங்கும் போகலை. அவங்க ஒரு பெரிய பேரணி இதெல்லாம் நடத்தினாங்க, பெரிய கலவரத்தில் போய் முடிஞ்சிருச்சு. பீகார்லாம் சரியான கலவரம், நிதிஷ் உடைய இவங்களுக்கும் இவங்க சிராஜ் பாஸ்வான் அவங்களுக்கெல்லாம் கலவரம் ஆகி போச்சு. அது மாதிரி யூபியில் அந்த மாயாவதி இதுக்கும் அதுக்கு கீழே இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. அவங்க அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்க இதை வந்து தொடர்ந்து இதை வந்து எடுத்துட்டு முன்னெடுக்கிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான். அப்போ இவங்கள தான் நம்ம நிறுத்துன்றோம். நமக்கு கடைசி அவருக்கு வைக்கிற வந்து டிமாண்டே என்னன்னா, நீ வந்து பெட்டிஷனை வாபஸ் வாங்கன்னு தான் சொல்கிறோம். வாபஸ் வாங்காமல் இந்த பிரச்சனை முடியாது.
இல்லை, வாபஸ் வாங்காத பட்சம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கீங்க?
இப்போ ஒருவேளை வந்து thirumavalavan தலைவர் வந்து நீங்கள் ரவிக்குமார் சொல்கிறத தான் நீங்கள் வந்து வேதம்னு இதில் வந்து விடாப்பிடியாக இருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் வந்து மக்கள் வந்து உங்களுக்கு எதிராக நிற்பாங்க. இன்றைக்கி உங்கள் தம்பிகளாக நாங்கள் நிற்கிறோம், பக்கத்துலேயே நிற்கிறோம், நாங்களே வந்து விலகி செல்ல வேண்டிய அவசியம் வந்துடும். இன்றைக்கி பல்வேறு சக்திகள், சாதியவாதிகள், மதவாதிகள் எல்லாம் வந்து இந்த சமூகத்தை வந்து வறுமையை பயன்படுத்தி, கடவுளை பயன்படுத்தி இவங்களை திசை திருப்புறதுக்கு வந்து கோடி கோடியாக கொட்டி செலவு பண்ணி இந்த சமூகத்தை சீரழிச்சிட்டு இருக்கிறான். அதையும் தாண்டி தான் அவங்க பின்னால் நின்றுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த பெட்டிஷன் மூலமாக யாரை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களையும் ஏமாத்துறீங்க. நாங்கள் யார் உங்களை நம்பிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களையும் ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து நீங்கள் இதுக்கு முடிவுக்கு கொண்டு வரலைன்னா இது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நிச்சயமாக வந்து தலைவர் திருமாவளவனுக்கு எதிராக மக்கள் குரல் வெடிக்கும். இப்போ தோழமையோடு நின்றுட்டு இருக்கிற சில தம்பிமார்கள் வந்து உங்க கூட நிற்க மாட்டாங்க, மக்கள் கூட தான் நிற்க வேண்டிய சூழல் வரும். எனவே இந்த பிரச்சனைக்கு முடிவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெட்டிஷனை வாபஸ் வாங்குறதை தவிர வேறு வழியே கிடையாது.
அருந்ததிய உள்ளிட ஒதுக்கீடு குறித்தும் thirumavalavan அவர்களுடைய சீராய்வு மனு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.